Welcome back my channel. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, மாட்டுப் பொங்கல் ஸ்பெஷல் தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி ஃபுல்லாக எப்படி செலிப்ரேட் பண்ணுறோம், என்ன பண்ணுறோம் அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே வந்துட்டு நம்ம என்ன பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா, எங்கள் வீட்டில் உள்ள எங்களோட கார்டன் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். நல்லா பீஸ்ஃபுல்லாக காமாக இருக்கும் இந்த இடம் பார்த்திங்கன்னா. இது மாதிரி வீட்டை சுற்றியுமே ரெண்டு சைடுமே இந்த மாதிரி தான் ஃபுல்லாக செடி அந்த மாதிரி தான் இருக்கும். சரி, இங்கேயே எவ்வளோ நேரம் நிற்கிறது? அதுக்கப்புறம் மாட்டுப் பொங்கலுக்காக நம்ம வந்துட்டு நான்வெஜ் எல்லாம் சமைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. கிச்சன் பக்கம் போயிட்டு பார்த்தா அம்மா வந்துட்டு சமைக்கிறதுக்காக ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. Chicken, mutton, fish. இன்றைக்கி டுடே லஞ்சுக்கு வந்துட்டு இது மூணும் தான் ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஃபஸ்ட்டு மட்டன் குழம்பு வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கு வந்துட்டு மண் சட்டியில் தான் வச்சுக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் சைட்லேயே வந்து சிக்கன் குழம்பு வச்சுக்கிட்டு இருந்தாங்க. சிக்கன் குழம்புக்கு ஆயில் ஊற்றி ஹோல் ஸ்பைசஸ்லாம் போட்டுட்டு ஆனியன், ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு எல்லாமே போட்டுட்டு தான் வதக்கிக்கிட்டு இருந்தாங்க. அதையெல்லாம் வதக்கி முடித்ததுக்கப்புறம் சிக்கனை அதில் சேர்த்து டர்மரிக் பவுடர் கொஞ்சம் போட்டு அதை எங்கே பார்த்தாலும் ஃபுல் ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி நம்ம நல்லாவே கிண்டி விட்டுக்கணும். அதோடு சேர்த்து தக்காளியும் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா அதை நீங்கள் நல்லா அந்த மாதிரி வதக்கி விட்டுக்கோங்க. சைட் பை சைட் நம்ம மட்டன் குழம்பு வச்சுக்கிட்டு இருந்தோம். அதனால இடையிலே வந்துட்டு அந்த குழம்பு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஆல்மோஸ்ட் மட்டன் குழம்பு ரெடி ஆகிடுச்சி அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்கப்புறம் நம்ம சிக்கனை எடுத்து போட்டு இந்த மாதிரி எல்லாத்தையும் வந்துட்டு கிண்டி விடணும். கிண்டியெல்லாம் விட்டு முடிச்சுட்டு அதுக்கு தேவையான மசாலாஸ்லாம் இருக்கும்ல, அந்த மசாலாவெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து போட்டுருங்க. போட்டு முடிச்சுட்டு அதை ரெண்டு வாட்டி நல்லா வதக்கி விட்டுருங்க. அதுக்கப்புறமா தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிடுங்க. தண்ணி ஊற்றிட்டு உப்பு போட்டு அதை மூடி வச்சிடலாம். அதே மாதிரி தான் நம்ம வந்துட்டு மட்டன் குழம்பையும் வந்துட்டு மசாலா போட்டுட்டு மூடி வச்சிடலாம் உப்பு போட்டு. மீன் ஃப்ரை பண்ணுறதுக்காக அதுக்கு தேவையான மசாலாலாம் நம்மளே அரைச்சி ஃபிஷ்ஷை வந்துட்டு மேக்னேட் பண்ணுறதுக்காக வச்சாச்சு. அதுக்கப்புறமா வந்து இந்த ரெண்டு குழம்பும் வந்துட்டு ரெடி ஆனதுக்கப்புறம் ஃபிஷ் ஃப்ரையும் ஃபிஷ் குழம்பும் வச்சுக்கலாம் அப்படின்னு. அன்றைக்கி வேறு மழை வேறு விட்டு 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 தான் பெஞ்சிக்கிட்டு இருந்துச்சு. வெயில் பார்த்தா ரொம்பவே இல்லவே இல்லை. சரி, நம்ம குழம்பு ரெடி ஆகிடுச்சா அப்படின்னு பார்க்குறதுக்காக வந்துட்டோம். இங்கே பார்த்திங்கன்னா சிக்கன் குழம்பு, மட்டன் குழம்பு ரெண்டுமே நல்லா ரெடி ஆகிடுச்சு. அதுக்கப்புறமா நம்ம வந்துட்டு மீன் குழம்பு வைக்கிறதுக்காக ஆயில் ஆட் பண்ணியாச்சு. ஆயில் ஆட் பண்ணிவிட்டு வெந்தயம், சின்ன வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா போட்டுட்டு நல்லா வதக்குங்க. அது மாதிரி வதக்கிட்டு இருக்கிறப்போ ஆனியன் வந்துட்டு கோல்டன் ரெட் கலரில் வர அளவுக்கு நீங்கள் வதக்கணும். இந்த மாதிரி கைவிடாமல் வதக்கிக்கிட்டே இருங்க. வதக்கி முடித்ததுக்கப்புறம் சைட்லேயும் நம்ம மீன் குழம்புக்காக குழம்பு கரைச்சி வச்சுருக்கோம். உங்கள் வீட்டில் அன்னைக்கு என்னென்ன ஸ்பெஷலாக செஞ்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த டைம் பொங்கல் உங்களுக்கு எப்படி போணுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். இப்போ பார்த்தாவே தெரியும். இந்த மாதிரி நீங்கள் வதக்கி விட்டுங்க. அதுக்கப்புறம் நம்ம குழம்பு கரைச்சி வச்சுருக்கிறத அதில் எடுத்து சேர்த்துக்குங்க. ரொம்பவுமே தண்ணியாக இல்லாமல் கரெக்டாக தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி சேர்த்துக்குங்க. அப்புறம் நம்ம தேவையான அளவுக்கு உப்பு போட்டு அதை வந்துட்டு இந்த மாதிரி கிண்டி விட்டு மூடி வச்சாச்சு. இது வெந்ததுக்கு அப்புறமா நம்ம பார்க்கலாம் எடுத்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் நம்மளோட ஃபேவரட்டான 65 வந்துட்டு நம்ம ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டோம். சிக்கன் எடுத்துட்டு அதில் வந்துட்டு கார்ன்ஃப்ளவர், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, 65 மசாலா இது எல்லாமே போட்டு 65க்கு ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அதுக்கப்புறம் நம்ம 65 எடுத்து பொரித்து எடுத்து வச்சிடலாம். என்ன செஞ்சாலும் எவ்வளோ செஞ்சாலும் சிக்கனில் என்னோடய ஆல் டைம் ஃபேவரட் வந்துட்டு 65. உங்களோட ஃபேவரட் ரெசிபி என்ன அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா 65 எடுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சாச்சு. பார்க்கவே டெம்டிங் ஆகிடுச்சு, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருந்தது. அதுக்கப்புறமா அந்த 65 எடுத்து டேஸ்ட்டு பார்க்குறதுக்காக ஆனியன்லாம் போட்டு டேஸ்ட்டு பார்த்தா அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. சாமி கும்பிட்றதுக்காக விளக்கெல்லாம் ஏற்றி வச்சுட்டு வாழை இலையெல்லாம் போட்டாச்சு. அதுக்கப்புறமா நம்ம செஞ்சு வச்சுருந்த எல்லாத்தையுமே எடுத்து வச்சாச்சு. ஃபிஷ் ஃப்ரை ஃபஸ்ட்டு எடுத்து வச்சிட்டோம். அதுக்கப்புறமா 65 எடுத்து வச்சுட்டு ரைஸ் போட்டாச்சு. அதுக்கப்புறம் அந்த ரைஸில் நம்ம வச்சுருந்த குழம்புல கறி குழம்பு, கோழி குழம்பு, மீன் குழம்பு எல்லாமே ஊற்றியாச்சு. சாம்பிராணியெல்லாம் காட்டி நம்ம சாமி கும்பிட வேண்டியதுதான். அதுக்கப்புறமா சாமி கும்பிட்றதுக்கு நம்ம ரெடி ஆகிட்டோம். சாமி கும்பிட்டு முடித்ததுக்கு அப்புறமா நம்ம இதை சாப்பிட்றதுக்கு ஆரம்பிச்சிடலாம். சாப்பிட்டுலாம் முடிச்சுட்டு ஒரு தூக்கத்தை போட்டாச்சு. தூங்கியெல்லாம் எந்திரிச்சு பார்த்தா ஈவினிங் ஆகிட்டு. ஈவினிங் பார்த்தா வீட்டு எல்லாத்தையுமே நான்வெஜ் சமைச்சதுனால க்ளீன் பண்ணாங்க. க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு வீட்டில் நம்ம சாமி கும்பிட்றதுக்காக நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னு சொன்னால் வடை பாயசம் எல்லாமே செஞ்சு வச்சு சாமி கும்பிட்னோம். அப்போன்னு பார்த்து இந்த வடைக்காக நாங்கள் என்ன பண்ணோன்னா இஞ்சிக்கல்லில் தான் வந்துட்டு அதை இடித்து தான் வந்து வடையே செஞ்சோம். அந்த மாதிரிலாம் செஞ்சு சாமி கும்பிட்டாச்சு. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.